மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசியிலே நான்கு கிரகங்கள் இந்த வாரம் கோச்சாரத்தில் இருக்காங்க. இது ஒரு பக்கம் பார்த்தா மிகப்பெரிய உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். நீங்கள் துணிஞ்சு சில காரியங்களில் ஈடுபடுவீங்க. இது வரைக்கும் உங்களை அறியாத ஃபியரிங் இருந்தது, அந்த பயம் போய் எதை முதல்ல செய்யணும் எதை ரெண்டாக செய்யணுங்கிற எண்ணம், சிந்தனை, தெளிவு உங்களுக்கு இந்த வாரம் வந்துடும். நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுடைய செய்திகள் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் நம்முடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல. யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எவ்வளவு பணம் வந்தாலும் அதற்கான செலவினங்களும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் உங்களுடைய உறவினர்களாக நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அத்தனை விதமான தகவல் தொடர்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. இந்த வாரத்தில் நீங்கள் யாரோட தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட டைரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டும் மீடியேட்டர் வேண்டாம். அது மட்டுமல்ல, உங்களுடைய எஜுகேஷன் இந்த வாரம் பரவாயில்ல, நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். கல்வியை பொறுத்த வரைக்கும் ஹையர் எஜுகேஷனுமே நல்லா இருக்குது. அதுலேயும் இந்த வாரம் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் அதுவும் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்குது, டூர் இருக்குது, ட்ராவல் இருக்குது. இதிலெல்லாம் உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இந்த வாரம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய கவனம் உங்களுக்கு முக்கியம். சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது நல்லாவே இருக்குது. வேலை நல்லா இருக்குது. வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய கொலீக்ஸ், உங்கள் கூட சக தொழிலாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க உங்களுடைய வேலையில். உங்களுடைய சுப்பீரியருமே ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுடைய வேலைக்கு அவங்களும் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். இந்த வாரம் ஃப்ரெண்ட்ஷிப்பால் நற்பலன்கள் உண்டு. இந்த வாரம் முருகனுடைய வழிபாடு, குறிப்பாக பைரவருடைய தரிசனம் பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் ஏற்படும்.